கர்த்தர் நல்லவர். மீண்டுமாக உங்களை சந்திப்பதிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். கர்த்தருடைய வார்த்தை இவ்வாறாக கூறுகிறது. நீதிமொழிகள் 21வது அதிகாரம் 2வது வசனம். மனுஷனுடைய வழிகளெல்லாம் அவன் பார்வைக்கு செம்மையாக தோன்றும், கர்த்தரோ இருதயங்களை நிறுத்து பார்க்கிறார். மனுஷனுடைய வழிகளெல்லாம் அவன் பார்வைக்கு செம்மையாக தோன்றும், கர்த்தரோ இருதயங்களை நிறுத்து பார்க்கிறார். ஹல்லேலூயா. இந்த வசனத்தின் அர்த்தம் என்னவென்றால், மனுஷனுடைய வெளிப்படையான காரியத்தை காட்டிலும் மனுஷனுடைய உள்ளான காரியம் எப்படி இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார் என்பதை இந்த வசனம் தெரிவிக்கிறது. மனுஷனுடைய வழிகளெல்லாம் அவன் பார்வைக்கு செம்மையாக தோன்றுகிறது. அவனுடைய எண்ணங்கள், அவனுடைய குணங்கள், அவனுடைய செயல்பாடுகள், அவன் செய்கின்ற காரியங்கள் நேர்த்தியாக நியாயமாக இருக்கும் என்று அவன் அறிகிறான். ஆனால் கர்த்தரோ இருதயத்தை நிறுத்து பார்க்கிறார். நிறுத்து பார்க்கிறார் என்பதற்கு தெளிவான ஒரு அர்த்தம் கொடுப்போம் என்றால், எடை போட்டு பார்க்கிறார். மனுஷனுடைய எண்ணம் உண்மையாக இருக்கிறதா, மனுஷனுடைய குணங்கள் எப்படி இருக்கிறது, மனுஷனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது என்று தேவன் நிறுத்து பார்க்கிறார் என்கின்ற காரியத்தை இங்கு எழுதப்பட்டிருக்கிறதை இங்கு நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, நீதிமொழிகள் 17வது அதிகாரம் 3வது வசனத்தை பார்ப்போம் என்றால், வெள்ளியை குகையும் பொன்னை புடமும் சோதிக்கும், இதயங்களை சோதிக்கிறவரோ கர்த்தர். அல்லேலூயா. வெள்ளியை குகையும் பொன்னையை புடமும் சோதிக்குமா, இருதயங்களை சோதிக்கிறவரோ கர்த்தர். நம்முடைய உள்ளான அந்த இருதயத்தை, வெளிப்படையான காரியத்தை ஒரு மனிதனுக்கு முன்பாக நாம் நல்லவர் போல, ஒரு மனிதருக்கு முன்பாக நன்மையான காரியத்தை செய்யலாம், ஒரு மனிதருக்கு முன்பாக சில காரியங்களை செய்யலாம். ஆனால் நம்முடைய உள்ளான காரியம் எப்படி இருக்கிறது? கர்த்தருக்கு பிரியமாக இருக்கிறதா? தேவனுக்கு ஏற்றதா இருக்கிறதா? எந்த ஒரு கசப்பு இல்லாமல், வெறுப்பு இல்லாமல், பொறாமை இல்லாமல் இருக்கிறதா என்கின்றதை கர்த்தர் அறிகிறாராம். எப்படி அறிகிறாராம்? சோதிக்கிறவரே கர்த்தர் நம்மை சோதித்து பார்க்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய உள்ளம் எப்படி இருக்க வேண்டும், நம்முடைய தனிப்பட்ட காரியங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று இந்த வசனம் தெரிவிக்கிறது. பாருங்க, மனுஷனுடைய வழிகளெல்லாம் அவன் பார்வைக்கு செம்மையாக தோன்றும், கர்த்தரோ இருதயங்களை நிறுத்து பார்க்கிறார். இந்த வசனத்திற்கு நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை ஒப்பு கொடுப்போம், நம்முடைய சிந்தனையை ஒப்பு கொடுப்போம், நம்முடைய குணங்களை ஒப்பு கொடுப்போம், நம்முடைய செயல்பாடுகளை, நம்முடைய உண்மை தன்மையை நாம் ஒப்பு கொடுப்போம். தேவனுக்கு பிரியமாய் வாழ்வோம். நம்முடைய இருதயம் தேவன் நேசிக்கின்ற இருதயமாக, நம்முடைய இருதயம் தேவனை உயர்த்துகின்ற இருதயமாக, நம்முடைய இருதயம் உண்மையுள்ள தேவன் விரும்புகின்ற அந்த காரியத்திற்கு நாம் ஒப்பு கொடுப்போம். தேவன் நம்மை இவ்வண்ணமாக இந்த வசனத்தைப்படி தேவன் நம்மை ஆசீர்வதிக்கட்டும். கர்த்தருக்கு பயந்து, கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து, கர்த்தருக்காக வாழ்வோம். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.